இப்போ சனி பகவான் வந்து பாருங்க ஜென்ம சனியா இருக்கார். வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது நமக்கு நல்லது. வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்ட பின்னாடி முதல்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தி காம்ப்ளிகேஷன் ஸ்டார்ட்ஸ் அகைன் அப்படின்னு சொல்லலாம். மீனராசி அன்பர்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னும் போது அந்த வேலை பயங்கரமா வேலை செய்யற மாதிரி வரும். ஆனா பெருத்த லெவல்ல ப்ராஃபிட் அப்படின்றதே வராது. அதே மாதிரி விரயஸ்தானத்துக்கு அதிபன் அப்படின்றதுனால ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் அப்படின்றத கொடுப்பான். மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப சனி பகவான் வந்து பாருங்க ஜென்ம சனியா இருக்கார். ஜென்ம சனி அப்படின்னும் போது பொதுவாக வந்து பாருங்க இவ்வளோ நாள் வந்து அவர் வக்ரகதி அடைஞ்சிருந்தாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது நமக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா ஜென்ம சனி நம்மளுக்கு ஒரு விதமான குழப்பத்தை கொடுப்பாரு, ஒரு இரிட்டபிலிட்டி கொடுப்பாரு, மன உளைச்சலை கொடுப்பாரு. அவர் இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு அப்படின்னும் போது அந்த குழப்பம், மன உளைச்சல், விட்டேத்தியான ஃபீலிங் இதெல்லாம் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது கம்மிங்க. வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்ட பின்னாடி முதல்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தி காம்ப்ளிகேஷன் ஸ்டார்ட்ஸ் அகைன் அப்படின்னு சொல்லலாம். சனி நம்ம மனசுல உட்காந்து நம்ம மனசை வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே செய்ய விடாம நம்ம மனசை தின்னுட்டே இருப்பார். நம்ம மூளை இரிட்டேட் பண்ணிட்டே இருப்பார், நம்மளை ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணிட்டே இருப்பார். இது சனியினோட வேலை. பெரிய லெவல்ல இல்லை, சுய ஜாதகத்துல தசை வந்து சூப்பராக இருக்கு. அந்த இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 50% தான் இருக்கும். சுய ஜாதகத்திலேயே ஜென்ம சனி எங்களுக்கு வந்து இப்போ சனியினோட தசை நடக்குது அப்படின்னா இந்த இம்பேக்ட் 100% இருக்கும். இது நம்ம எப்படிங்க ஓவர் கம் பண்ணுறது? ரொம்ப சிம்பிளுங்க. சனி தான் இந்த காம்ப்ளிகேஷன்ஸை நம்மளுக்கு கொடுக்குறான். இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பெருசாக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கக்கூடாது, அவனை ஓவர் கம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அப்படின்னா இது ஒரு பெரிய காம்ப்ளிகேஷனே கிடையாது, இது ரொம்ப ஸ்மூத்தாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே சனியை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 11 and 12, லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். நிறைய மீனராசி அன்பர்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னும் போது அந்த வேலை பயங்கரமாக வேலை செய்கிற மாதிரி வரும். ஆனால் பெருத்த லெவலில் ப்ராஃபிட் அப்படின்றதே வராது. என்னங்க இன்னைக்கெல்லாம் உழைக்கிற நானும் என்னை எதிர் வீட்டில் வந்து ஒரு பர்சன் ரெண்டு பேரும் வந்து பாருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நேரம் தான் இந்த ஆரி ஒர்க், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து தைக்க கற்றுக்கணும், டெய்லரிங் வேலை செய்ய கற்றுக்கணும். அவ பயங்கரமாக சம்பாதிக்கிறா, ஃபாரின்லலாம் அவளுக்கு கிளையன்ஸ் வந்துருச்சு. அவள் இன்ஸ்டா எஃபிலாம் சும்மா ஆரம்பிச்சா பயங்கர லெவலில் போதும். நானும் இன்ஸ்டா எஃபிலாம் ஆரம்பித்தேன், யூடியூப்ல ஆரம்பித்தேன், எனக்கு பெருசாக ஓடவே இல்லை. அவளுக்கு நல்லா ஓடுது. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்றும் இல்லை, அவ நான் வந்து பாருங்க ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு விஷயத்த வியாபாரம் பண்றேன்னா அதே விஷயத்த அவ 5000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்றா. நேரமும் காலமும் சந்தர்ப்பம் சூழ்நிலையும் சாதகமா இருக்கு அப்படின்னும் போதுங்க எப்பயுமே வந்து ஒரு ஆளை தூக்கி விட்டுரும். நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா இல்லை அப்படின்னா கண்டிப்பா இறக்கி விடாது. நம்ம கான்ஷியஸா இருக்கோம் அப்படின்னா நம்ம குறைஞ்ச மாதிரி தெரியும், ஆனா குறைஞ்சிட மாட்டீங்க, ஜீரோ ஆயிட மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. புரியுதுங்களா? ஆக நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம செய்யக்கூடிய வேலையை நீங்க பாட்டுன்னு செய்யுங்க.
உதாரணத்துக்கு இப்ப நம்மளுக்கு வந்து பாருங்க, ஒரு நீங்க ஸ்தாபனம் வச்சு நடத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு மாசம் லட்ச ரூபாய் வருமானம் வந்தா மட்டும்தான் எனக்கு வந்து குடும்பத்தினோட செலவு, குழந்தைங்களோட படிப்பு எல்லாம் கையை கடிக்காம இருக்குங்க. அதை விட கம்மி வந்தா எனக்கு கையை கடிக்கும். நான் என்ன பண்றதுன்னு தெரியல, லாபம் ரொம்ப கம்மியா வருது. ரொம்ப சிம்பிள், உழைப்பு அதிகமா போடுங்க. உழைப்பு ரொம்ப அதிகமா போடணும். எப்படி? நான் வந்து எனக்கு 100 ரூபாய் கிடைக்க வேண்டிய லாபத்துல 50 ரூபாய் தான் கிடைக்குது. நான் ஒரு மடங்கு உழைக்கிறேன். எனக்கு 100 ரூபாய் கிடைக்கணும். அப்ப நான் 2 மடங்கு உழைக்கணும். 2 மடங்கு உழைக்கும் போது சனியும் அங்க பசிப்பே ஆயிடுவான். சனியும் பெரிய லெவல்ல உங்களை கெடுக்கணும் அப்படின்றது நினைக்கவே மாட்டான். அதுக்கு மேல பொதுவா சனி என்ன ஏற்படுத்துவோம் அப்படின்னா ஒரு மந்த நிலையை ஏற்படுத்துவோம். மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் ஒரு மந்த நிலை, ஒரு இரிட்டபிலிட்டி, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், நான் முன்னமே சொன்ன மாதிரி இதெல்லாம் ஏற்படுத்துவான். நம்ம புரிஞ்சுக்கணும், சனி தான் நம்மளுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஏற்படுத்துறான், சனி தான் மந்த நிலையை ஏற்படுத்துறான், சனி தான் நம்மளை இரிட்டேட் பண்றான், அவனை ஓவர் கம் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம தெளிவா இருந்தோம் அப்படின்னா சனினால ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? அதே மாதிரி விரயஸ்தானத்துக்கு அதிபன் அப்படின்றதுனால ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் அப்படின்றத கொடுப்பான். அந்த அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் வந்து பாருங்க, ஒரு சிலருக்கு மருத்துவ ரீதியான செலவா இருக்கலாம், ஒரு சிலர் நம்பக்கூடாதவங்களை நம்பி கடன் கொடுக்கலாம், திரும்பி வராது. நம்பக்கூடாதவங்களை நம்பி சிலது செய்யலாம். அவங்க நம்பக்கூடியவங்களா நம்பக்கூடாதவங்களா எப்படிங்க தெரியும்? உண்மைதான். நம்மளுக்கு யாரையும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜட்ஜ் பண்ணவே முடியறதில்ல. அப்படி நம்ம ஜட்ஜ் பண்றோம் அப்படின்னா ப்ரிஜுடைசேஷனா மாறிடுது அது. அப்ப நம்ம ரொம்ப சிம்பிள், யாரையும் பெருசா நம்ப வேண்டாம், யார் கூடயும் உறவாடவும் வேண்டாம், யார் கூடயும் வந்து பாத்தீங்கன்னா பகையாகிக்கவும் வேண்டாம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இந்த ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு ஏமாடுறது, ஆர்டர் போடுவோம், அது வந்து ஏமாந்துரும். இல்லை இப்போ வந்து ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா சில பொட்டிக்ஸ்லாம் இருக்கு, அதுல வந்து நாங்க சாரீ வாங்கணுங்க, அது வந்து வெறும் தள்ளு சாரீங்க, வெறும் குப்பை சாரீங்க இப்படின்ற மாதிரிலாம் நிறைய நம்ம சோசியல் மீடியால பாக்குறோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஆன்லைன்ல போட்டு வாங்கிடுறது. நம்ம வந்து எஃபில வந்து ஒரு பர்சன் வந்து நம்ம கூட ஒரு 6 மாசமா ஃப்ரெண்டா இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவரை நம்பி அவர் பெரிய லெவல்ல பிசினஸ் செஞ்சு பெரிய லாபம் காமிக்கிற மாதிரி அவரோட காரு வீடெல்லாம் காமிச்சாங்க. அந்த அம்மா அதோட காரு வீடெல்லாம் காமிச்சிச்சு, அதை நம்பி நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயத்துல நம்ம ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதிலெல்லாம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. தேவையில்லாத விரயம், அசுப விரயம், அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு மருத்துவ விரயமா இருக்கலாம், புரியுதுங்களா? வண்டி வாகனம் பழுது அடைஞ்சிடுறது அது வரையும், வீட்டில் இருக்க பொருள் பழுது அடைஞ்சிடுறது அது வரையும், அது தேவையில்லாத செலவு, ஏசி ரிப்பேர், இந்த மாதிரி அடிக்கடிக்கு சின்ன சின்ன ரிப்பேர்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து நம்ம செலவு பண்றோம் அப்படின்னும் போது ஒரு மெக்கானிக், இப்போ ஏசி ப்ராப்ளம்னா ஒரு மெக்கானிக் இல்லை இன்னொரு மெக்கானிக் இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு ப்ராப்பராக பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ரைட்டு. இந்த மாதிரி விஷயங்கள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேலே உங்களுக்கு சனியோட பார்வை 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தலத்தை பார்க்கும். அப்போ இந்த காலகட்டம் நமக்கு பொதுவாக நம்ம என்ன செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகிடும், எது செஞ்சாலும் அது நல்லபடியாக நடந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் பாருங்க, எது பண்ணாலும் தப்பாக முடியுது. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அல்ல அல்ல வந்து பார்த்தீங்கன்னா குறையாத போது பிரச்சனை, அல்ல அல்ல வந்துட்டே இருக்க பிரச்சனை அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் பெரும் அளவுல நம்மளுக்கு குறைஞ்சா மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இதெல்லாம் பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. அதே மாதிரி நம்மளுக்கு தம்பி தங்கச்சி இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இல்லாத மாதிரி, அவங்க சார்ந்து மன உளைச்சல், மனக்குழப்பம், மன நிம்மதி இல்லாத தனம் இதெல்லாம் வரும். இல்லைங்க, என் தம்பி தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பசங்க மாதிரி, என் தம்பி தான் எனக்கு பையன் மாதிரி, அவனை நம்பி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்னோட முழு ஸ்தாபனத்தையே ஒப்படைச்சேன். அவன் பெருசாக கவனிக்க மாட்டேன்றாங்க, பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை பார்க்க மாட்டேன்றான், ஒன்றும் இல்லை பெருசாக கவனிக்கல அப்படின்னாலும் நீங்கள் உங்களோட இன்சார்ஜில் அவங்கள செய்கிற மாதிரி பாருங்க. இல்லை அவங்க வந்து கூடவே இருந்து நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன் தான் பண்றாங்க அப்படின்னா தூக்குறதுக்கு கவலையே படாதீங்க. இந்த வேலை நீ செய்ய வேணாம்ப்பா, நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு யோசிக்காதீங்க. புரியுதுங்களா? யோசிக்கிறீங்க அப்படின்னா நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன் வரும். நம்ம விஷயம் நம்ம தான் பார்த்துக்கணும். நம்மளுக்கு பிரச்சனை வருது அப்படின் போது நம்ம எதுனாலும் துணிஞ்சு பேசிடலாம், பெருசா உறவு கெட்டு போயிடுமே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நல்லபடியா பேச முடியும்னா நல்லபடியா பேசி அந்த உறவை மெயின்டைன் பண்ணிக்கோங்க, தொழிலை மட்டும் வாங்கிக்கோங்க. ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி களத்திர ஸ்தானத்தை சனி பார்க்குறோம். நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க அப்படின்னா, நீங்க மீனராசி லேடின்னா நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க அப்படின்னா உங்க கணவர் அதுக்கு 10 அர்த்தம் எடுத்துப்பாரு. அதே மாதிரி நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க அப்படின்னா உங்க மனைவி அதுக்கு 10 அர்த்தம் எடுத்துப்பாங்க. முதல்ல கல்யாணம் ஆன புதுசுல மேல பாசமா இருந்தீங்க, இப்ப என்னை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா உங்க 2 பேருக்கும் மன ரீதியான குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்க ஏதாவது ரொம்ப பிஸியா வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு கன்சர்ன்ல வேலை செய்றீங்க, வீட்டுல குழந்தைங்களையும் பார்க்கணும், ஆஃபீஸ்லயும் வேலை செய்யணும், வீட்லயும் சாப்பாடு செய்யணும் அப்படின்லாம் இருக்கும்போது உங்க கணவருக்கு நீங்க நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்போது உங்க கணவர் யோசிப்பாரு, இவங்க நம்ம கூட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்றாங்க, இவங்களுக்கு என்னமோ இருக்கு, ஆஃபீஸ்ல யாரு கூடயும் அஃபேர் இருக்கு, ஆஃபீஸ்ல பாஸ் பண்ணா பேசுறாங்க, நம்ம பண்ணா பேச மாட்டாங்க, பாஸ் பண்ணா பேசிதான் அவனை வேற வழி இல்லை, இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கிடுவான் இல்லையா? ஆக இதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவன் பண்ணா சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க, வேற என்ன பண்ண முடியும், எனக்கு இப்ப என்னத்துக்கு டைம் பண்ணி உயிரை, எனக்கு இப்ப என்னத்துக்கு ஃபோன் பண்ணி உயிரை எடுக்கிற, எனக்கு டைம் ஆகுது, என்னால இந்த வேலையை செய்ய முடியாதுன்னு பாஸ் கிட்ட சொல்ல முடியாது இல்லையா? ஸோ இதெல்லாம் புரிஞ்சிக்காம ஃபேமிலி மெம்பர்ஸே உங்களை வந்து பாத்தீங்கன்னா திட்டுவாங்க. இதெல்லாம் புரிஞ்சிக்காம உங்க மனைவி அவங்க வந்து யோசிக்கிறதோடு விட்டுறாங்களா, அவங்க அம்மா கிட்ட அண்ணன் கிட்ட எல்லாம் பண்ணி அவங்க பாஸ் முதலாளி அம்மா பேசுறாங்க அப்படிம்பாங்க, இல்ல கூட வேலை செய்யற லேடி பேசுது அப்படிம்பாங்க. அது ஏதாவது முக்கியமான விஷயத்துக்காக பேசியிருக்கோம். இந்த மாதிரி சந்தேகம் அப்படின்றது வேணாம். சந்தேகம் அப்படின்னு பட ஆரம்பிச்சிங்கன்னா சந்தேகம் உங்களை தின்ன ஆரம்பிச்சிடும். ஸோ எதுவாக இருந்தாலும் அனலைஸ் பண்ணுங்க. உண்மையாவே அவங்க வந்து அவங்களுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரு இல்லை தொடர்பு அப்படிலாம் இருக்கு, அனலைஸ் பண்ணுங்க. அப்படி இருக்கு அப்படின்னா 4 மத்தியஸ்தர்களை வச்சு பேசுங்க. இல்லை அப்படின்னா நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்களா அதை வந்து ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிக்கிறது வேண்டாம். பொதுவாக Meenam அப்படிலாம் செய்யாது. நல்லா அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மீனத்துக்கு உண்டு. எப்பயுமே எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க இந்த காலகட்டம் என்ன தோணும் அப்படின்னா, அட போங்கய்யா, எதிர்நீச்சல் போட்டு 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 தண்ணியே வத்தி போச்சு, ஏன் நான் எதுலையா நீச்சல் போடுறது அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும். பட் அமைதியா இருக்கீங்க, டிரான்ஸ்பரன்சி வச்சுக்கிறீங்க, கணவன் மனைவி இடத்தும் மனைவி கணவன் இடத்தும் விட்டு கொடுக்குறீங்க.
அப்படின்னா அந்த வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கும் மேல இவர் ஜென்ம சனியா இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். நிறைய மீனராசி அன்பர்கள் தொழில்ல வந்து இப்ப நீங்க ஒரு கன்சர்ன்ல வேலை செய்றீங்க அப்படின்னா நிறைய பகையாளிகள் அப்படின்றது முளைப்பாங்க. நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நிறைய காளான்கள் உங்களை சுத்தி முளைக்கும். அதெல்லாம் கிள்ளி போட்டு போயிட்டே இருக்கணும், அதெல்லாம் பெருசா யோசிக்க கூடாது. புரியுதுங்களா? நீங்க சுயஸ்தாபனம் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா அதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, பெரிய லெவல்ல இல்ல. அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி வந்து மூவ் ஆன் பண்றீங்க, எப்படி கொண்டு போறீங்க, அதுதான் விஷயம். எவ்வளோ பிரச்சனைகள், பெரிய பிரச்சனைகளே வருது அப்படின்னா கூட ஸ்மூத்தா இதுவும் கடந்து போகும் அப்படி நிதானமா டீல் பண்ணுங்க. நீங்க அப்படிப்பட்ட பர்சன்ஸ் தான். பட் இருந்தாலும் நான் திருப்பி சொல்றேன், சின்ன பிரச்சனைகளுக்கே ஓவரா ரியாக்ட் பண்றது, கோவத்தினோட உச்சியில, ஃப்ரஸ்ட்ரேஷன்ல உச்சியில நீங்க அவங்க கிட்ட பேசுறது, நேருக்கு நேரா பேசுறது வேண்டவே வேண்டாம். எப்பயுமே பிரச்சனை அப்படின்னா நீங்க டைரக்டா டீல் பண்றதை விட நீங்க பின்னாடி இருந்து முன்னாடி ஒரு நபரை டீல் பண்ண விடணும். புரியுதுங்களா? எல்லா பிரச்சனையுமே அது நீங்க வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஃபீஷியலி பிரச்சனைகளா இருந்தாலும் இப்படி டீல் பண்ண விடுறது நல்லது. ஆனா அந்த டீல் பண்ற பர்சன் நல்ல பர்சனா இருக்கணும். அவங்க கேப்ல கடா வெட்டுற பர்சனா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? கடைச்சிச்சுடா இவன் குடும்பி மாட்டிடலாம், இவனை போட்டு தள்ளிடலாம் அப்படின்ற பர்சன் கிட்ட நீங்க நம்பி விட்டீங்க அப்படின்னா அவனே நம்மளோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு டவுன்ஃபால்க்கு காரணமா இருப்பான். ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்றது காஷியஸா இருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நான் சொல்லியிருக்கேன், பொதுவா ஜென்ம சனி இரிட்டேஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன் அதெல்லாம் கொடுப்பான். பியாண்ட் that இது சனி தான் கொடுக்குறான், சனியை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் ஒரு மைண்ட் செட் இருக்கு அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் இந்த sani vakra nivarthi அப்படின்றது நிறைய நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.